பின்னாடி தெரிகிற அந்த பில்டிங்கை பாருங்கள். இது ஒரு கோயில்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இதை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இதை ஃபுல்லாக உங்களுக்கு நான் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டுறதுக்காக ஒரு எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது பூரா இப்போ குப்பை மாதிரி சும்மா கிடக்கு. இந்த கோயில் வந்து கைவிடப்பட்டுருச்சு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டாங்க பாருங்களேன். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த உள்ளேயுமே ஃபுல்லாகவே கவர் ஆகிருக்கு. இன்னும் உங்களுக்கு காட்டுறேன், அதை பற்றி என்னென்னு சொல்கிறேன். இவ்வளோ பாறைகளை கொண்டு வந்து ஒரு கோயில் கட்டுறதுக்காக போட்டு அதை அப்படியே கை விட்டுட்டு போயிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பாருங்கள், உங்களுக்கு கண்ணுக்கு எட்டின தூரம் உள்ளே கிடக்கிறது ஃபுல்லாகவே அந்த பாறைகள் தான். எவ்வளோ இருக்குமா? இவ்வளோ பெரிய பாறைகள்னால் அந்த காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டுருவா. இப்போ லாரியில் அதுலேயும் கொண்டு வந்து இறக்கிடலாம். அப்போ வெறும் மேன் பவர் மட்டும்தான். மேன் பவர் மாட்டு வண்டியில் எதில் கொண்டு வந்தாங்க தெரியல. இந்த மாதிரி ஃபுல்லாகவே கிடக்குங்க. சுற்றி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அந்த முள்ளுக்குள்ளே பாதி உள்ளே மூழ்கி போய் கிடக்கு கல். உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள் எவ்வளோ கல் இங்கே கிடக்கு கொண்டு வந்து சுற்றியுமே எல்லாமே கிடக்கு. இது பூராமே ஒரே ஒரு கோயில் கட்டுறதுக்காக இவ்வளோ கல்லுகளை இறக்கியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அந்த கோயில் எவ்வளோ பெருசாக கட்டிருக்க நினச்சிருப்பாங்க. முன்னாடி பார்த்தோம்ல, பின்னாடி அந்த அருக்கில் கல், அந்த கல் ஃபுல்லாகவே எப்படி அழகாக செதுக்கி வச்சுருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக செதுக்கி அப்படியே போட்டுட்டு போயிட்டா. எத்தனை வருஷம் பழமையானதுன்னு தெரில. ஏன் அதை விட்டுட்டு போனாங்க எல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன். வாங்க. அதுக்கு முன்னாடி இது ஒரு கோயில், முன்னாடி ஒரு கட்டணம் காட்டினேன், அது ஒரு கோயிலாக கட்டியிருக்காங்க. அதுவும் வேணாம்னு சொல்லிட்டு இன்னொரு இடமும் அதை சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்தையும் நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு பாதி பாதியாக தான் காட்டியிருக்கேன். இன்னும் கற்கள் காட்டணும்னா உங்களுக்கு இந்த சுற்றி அவ்வளோ கல் இருக்குது. ஒரு குவாரியில் இருக்க அளவுக்கு கல் இருக்குது. இங்கே வேணால் பாருங்கள். இந்த முள்ளுக்குள்ளே ஃபுல்லாக வெறும் கல் தான் இருக்குது. இங்கேயும் ஃபுல்லாக கல் தான் இருக்குது. இந்தா அங்கேயும் ஃபுல்லாக கல் தான் இருக்குது. இதை சுற்றியுமே ஒரு கிலோமீட்டர் சுற்றியுமே கல்லாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொரு கோயில் அமைச்ச தடம் எவ்வளோ மேட்டில் கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. இந்த புதருக்குள்ளே தான் அந்த கோயில் இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? உங்களுக்கு தெரியுதா? இதுக்குள்ளே தான் அந்த ரெண்டாவது கோயில் கட்டியிருக்காங்க. மொதல் கோயில் தடங்கல் பட்டிருக்கு, வேணான்னு விட்டுட்டாங்க. அதோட ரெண்டாவது கோயில் இங்கே கட்டுவோம்னு சொல்லிட்டு இந்த இடத்த பண்ணியிருக்காங்க. இதையும் வேணான்னு விட்டுருக்காங்க. இந்த கோயில் என்னென்னு நம்ம போய் உள்ளே போய் பார்ப்போம். நான் சொன்னது ரெண்டாவது கோயில். அந்த கோயில் தடங்கல், இதுவும் தடங்கல் தான். இப்போவும் இந்த கோயிலில் கருவறையில் உள்ள சாமி இல்லைன்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். தடுப்பு சுவர் மாதிரி கற்கள் ஒன்று, இந்த இதுக்கு தான் அந்த கல்லெல்லாம் செதுக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சுற்று சுவர்களுக்கு. உள்ளே போவோம். அப்படியே உள்ளே ஒரே முள்ளாக தான் இருக்குது. உள்ளே வேறு இனிமா மண்டி போயிருக்கு. உள்ளே உங்களுக்கு தெரியுதா அந்த கோயில்? கோயிலுக்கு உள்ளே இந்த காம்பவுண்ட் சுவர் நம்ம ஏறி முடிச்சோன்னே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல் இருக்குது. இந்த கல்லை எப்படி தூக்கிட்டு வந்து வச்சாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம்னா கோயிலை காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கோயிலை சுற்றி எவ்வளோ மரங்கள், இதெல்லாம் இலைகள் வந்து பாருங்கள். எவ்வளோ மரங்கள் கொடிகள்லாம் சூழ்ந்துருக்கு. வெளியிலேருந்து பார்க்க அந்த கோயிலே நமக்கு தெரியாத அளவுக்கு இருக்குது. இந்த கோயிலில் உங்களுக்கு ஏன் கட்டப்பட்டு நிறுத்தப்பட்டுள்ளதுன்னு சொன்னேன்ல, மேலே பாருங்கள். கோயிலுக்கு மேலே கோபுரம் கிடையாது. பாதி கோயிலுக்கு கட்டினதோடு அப்படியே விட்டா சுற்றி காம்பவுண்ட் சுவருக்கு மேலே ஹைட்டும் ஏற்றலை, அதோட நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
எவ்வளோ தத்ரூபமான படிகளை கட்டியிருக்காங்க பாருங்க. படிகளுக்கு மேலே ஆழி, எல்லா கோயிலும் இருக்க ஆழி. அப்படியே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இலையில ஒரு முடிச்சு போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. அப்படியே மேலே காட்டுறேன் உங்களுக்கு. கோயில் இன்னமும் எந்த சேதாரமும் இல்லாமல் இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு தெரியல, ஆனால் இன்னும் பழமை மாறாமல் கோயில் அப்படியே இருக்குது. எந்த ஒரு சேதாரமும் ஆகலை பண்ணல. இங்கே பாருங்கள் சைட்லலாம். வாங்க அப்படியே நான் உள்ளே காட்டுறேன் உங்களுக்கு. உள்ளே போய் பார்ப்போம். கோயிலுக்குள்ளே எதுவும் அடைஞ்சிருக்கான்னு தெரியல. கோயிலுக்குள்ளே வந்தோடனே ஒரு சவுண்டு ஒரு விதமாக வருது. இங்கே பாருங்களேன், கோயிலுக்குள்ளே சைட்லலாம் எதுக்கு இந்த அறை மாதிரி வச்சுருக்கான்னு தெரியல. அது தீபம் ஏற்றுற கருவறை. இங்கே தான் சாமி வைக்கணும்னு இருந்திருப்பா அவருக்கு. அந்த இடத்துல சாமி எதுவுமே இல்லை, கருவறையே எம்டியாக இருக்குது. கோயிலுக்கு மேலே டாப்பில் பாருங்களேன், டாப்பே எம்டியாக இருக்குது. இதுக்கு மேலே கோபுரமே வைக்கலை. வைக்கிறதுக்குள்ளேயுமே முடிவு பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டா அவருக்கு. ஃபுல்லாக வவ்வால் தான் அடைஞ்சிருக்கு. வால் ஃபுல்லி. அப்படியே கோயிலுக்கு சைடில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கோயில் சைடில் எப்படி இருக்குன்னு சைடில் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் அபிஷேகம் பண்ணி இந்த இடத்துல தான் உங்களுக்கு தண்ணி, அபிஷேக தண்ணி தீர்த்தம் நமக்கு வரும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு தொட்டி. இதில் ஒரு அமைப்பு இருக்கும். எங்கேன்னு தானே பார்க்குறிய? இங்கே பாருங்க, நம்ம இப்போ இது ஒரு ஆழி, ஒரு அந்த வழியில் தண்ணி வர மாதிரி ஆழியிலே செதுக்கியிருக்காது. அது உடஞ்சி வந்திருக்கு பிற்காலத்தில். கோயிலுக்கு மேலே டாப்பங்கெல்லாம் பாருங்களேன், சுற்றி ஒன்றுமே இல்லை. சில செவர் மட்டும் இருக்குது, மேலே கோபுரம் இல்லை, அவ்வளோதான். கோயில் அப்படியே கைவிட்டப்பட்டு ரெண்டாவது கோயிலானது கைவிட்டது. மூணாவது கோயில் கட்டின இடத்த நான் காட்டுறேன் லாஸ்ட்டாக உங்களுக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஒரு கோயிலை சுற்றி எல்லாமே உருவாக்கிட்டு இவ்வளோ பாறைகளை கொண்டு வந்து செதுக்கிட்டு கோயில் ரெண்டு கோயில், ஒரு கோயில் கட்டி முடிச்சு விட்டுட்டு ரெண்டாவது கோயிலும் கட்டி முடிச்சுட்டு அதுக்கு ஒரு காரணத்தினால அதை அவங்க வேணாம்னு சொல்லிட்டு வேறு இடத்துல கோயிலை கட்டி இப்போ வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் இப்போ கோயில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பழைய காலத்தில் அந்த கோயில் கட்டுறதுக்கு இங்கே தான் இடம் பார்த்தாங்க பண்ணாங்க. அது ஒரு காரணத்தினால விட்டுட்டு தான் திருப்பி போய் அங்கேயே கோயில் கட்டினது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு ஆள்கிட்ட விசாரித்தேன், எனக்கும் ஃபுல்லாக தெரியாது. ஒரு ஆள் சொன்ன டாபிக் அப்படி சொன்னார். சரி, அதை நானுமே கேட்சப் பண்ணிக்கிட்டேன் அப்படியே. ஏன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, பின்னாடி ஒரு காரணம் இருக்கும், அது அதாக கூட இருக்கலாம். கோயிலுக்கு முன்னாடி உள்ள இடம். கோயிலுக்கு உள்ளேருந்து வெளியில் பார்த்தா கூட கொஞ்சம் கேப் மாதிரி தெரியுது. அதே ஆங்கிளில் நம்ம வெளியிலேருந்து உள்ள கோயிலை பார்த்தோம்னா சுத்தமாக கோயிலே தெரியலை. ஏறி காட்ட வேண்டியதாக இருக்குது. கோயிலுக்கு மேலே ஃபுல்லாக வியூ என்னால் பார்க்க முடியல. அது தெரிஞ்ச வரை காட்டுறேன் பாருங்களேன். பயங்கரமாக செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே மூலையிலலாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது கோயில். இப்போ இந்த கோயில் கட்டியிருந்தாங்கன்னா இந்த பக்கமும் பெரிய போக்குவரத்து ஆகிருக்கும். ஆள் மக்கள் போகிறது வர்றது எல்லாமே.
முன்னாடி காமிச்ச 2 கோயில் வந்து இந்த கோயில் கட்டுறக்காக தான் அங்கே கட்டியிருக்காங்க. அதை இப்போ ஒருத்தர் ஆரம்பிக்கிறவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, இந்த கோயிலுக்கு மொதல் கோயில் கட்டுறப்ப இது வேணாம், அந்த இடத்துல சாமிக்கு யாரும் கொடுக்கல, இந்த இடத்துல பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொன்னாப்புல. ரெண்டாவது கோயிலும் கட்டினாப்புல அதே இடத்துல இதே மாதிரி தான் காரணம் சொல்லியிருக்கு சாமி அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க நம்பிக்கையை நம்ம குறை சொல்ல முடியாது. அதனால அந்த கோயிலை அங்கே கட்டாமல் இங்கே வந்து திருப்பி அந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. அது தொடங்கத்தில் கோயில் பொருளை அப்படியே விட்டுட்டு வந்திருக்காங்க. தூக்கமும் பண்ணல, இது வேறு ப்ராப்பர்ட்டி வச்சு மறுபடியும் அதை கட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுமே சிறப்பம்சம் நிறையா இருக்குது. 5 வருஷம் இல்லை 7 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இங்கே திருவிழா, பெரிய திருவிழா நடக்கும். குதிரை எடுப்பு, குதிரை தூக்கிட்டு பல ஊர் மக்களும் இங்கே குலசாமி கோயில்னு சொல்லிட்டு வர்றாங்க. இந்த கோயிலுக்கு இப்போ டெய்லி சாப்பாடு வந்து மதிய சாப்பாடு ஃப்ரீயாக போடுவாங்க கோயிலில், அன்னதானம் மாதிரி டெய்லி நடக்கும் அந்த கோயிலில். அது ஒரு ஆச்சரியமான விஷயம். இல்லை நிறையா மக்கள் இங்கே வந்து சாப்பிட்டு போவாங்க.